ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்கள் வேதம் வாசித்தீர்களா? ஜெபித்தீர்களா? ஆண்டவரோடு கூட நேரம் செலவழித்தீர்களா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒருவேளை வேதம் வாசிக்கவில்லை, ஜெபிக்கவில்லை என்று சொன்னால் ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். கர்த்தர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்கு கீழ்ப்படியும். லூக்கா நற்செய்தியின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை சொல்கிறது, உங்களுக்கு கீழ்ப்படியும். அப்பொழுது கர்த்தர் கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த காட்டாத்தி மரத்தை பார்த்து, நீ மரத்தை பார்த்து வேரோடு பிடுங்கி இது கடலிலே நடு என்று சொன்னால் உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் என்று கர்த்தர் பேசினார். இயேசு சுவாமி தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னார். எப்படி சொன்னார்? பேசணும். மரத்தை பார்த்து, மரம் பெருசாக இருக்கும், மனுஷன் ஆறு அடியில் இருப்பான், ஐந்து அடி ஆறு அடியில் இருக்கும், மரம் பல அடி உயரத்தில் இருக்கும். ஆனால் அதை பார்த்து பேசணும். எப்படி பேசணும் கற்றுக் கொடுத்தார்? வேரோடு பிடுங்கப்பட வேண்டும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஏதோ ஒரு பிரச்சனை மலை போல இருக்கிறதுன்னு சொல்லி கலங்கி நிற்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். ஏதோ ஒரு சரீரத்தின் வியாதியோடு கூட கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஆண்டவருடைய நாமத்திலே நீங்கள் சொல்ல வேண்டும். அதைத்தான் சீஷர்கள் செய்தார்கள். தானாக சொல்லவில்லை, பரிசுத்தாவி நிறைந்து சொன்னார்கள். பரிசுத்தாவியான் வல்லமை நிறைந்து பேசினார்கள். இயேசு கற்றுக் கொடுத்தார். அப்படித்தான் அப்படித்தான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். எப்படி பேச வேண்டும்? பாசிட்டிவாக, நேர்மறையாக பேச வேண்டும். வேரோடு, அத மரம் விழுவதற்காக அல்ல, மரத்தை வேரோடு, வியாதிகளை வேரோடு பிடுங்கும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக ஜெபிக்காதீங்க. ஆண்டவரை வேரோடு பிடுங்கணும். ஆண்டவரை, இந்த கேன்சர் என்ற ஒரு கொடிய நோய் உண்டு. அந்த நோய் இருக்கின்ற அந்த நபர்களுக்கு சரீரம் முழுவதும் அதன் வேர் பரவும் என்று சொல்லி மருத்துவ விஞ்ஞானம் விஞ்ஞானத்திலே மருத்துவ ரீதியாக சொல்கிறார்கள். அந்த வேர் எங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் இருக்கும் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, ஜெபிக்கும்படியாய் ஒரு அருமையான ஒரு சகோதரன் வந்தார். அவர் இப்படிப்பட்ட வியாதியினால் பாதிக்கப்பட்டு ஒரு முறை அந்த பகுதியை எடுத்து அதை அவர்கள் அதை எரித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள்.
எனக்கு அருமையானவர்களே, நாங்கள் அவரிடத்தில் சொன்னோம், போகட்டும், நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கும் போது இப்படி பேசுங்கள், வேரோடு பட்டு போகும்படியா இயேசுவின் ரத்தம் எனக்குள்ளாய் இறங்கட்டும், அவருடைய நாமத்தினாலே நான் பேசுகிறேன், சுகமானேன் அவருடைய கரத்தினால். அப்படி நீங்கள் அறிக்கை இடுங்கள். உங்கள் வார்த்தை அது உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும். உங்களுக்கு அந்த வியாதி கீழ்ப்படியும், உங்களை விட்டு நீங்கி போவதை பார்ப்பீர்கள் என்று சொன்னோம். எனக்கு அருமையான மருத்துவர்கள் மறுபடியும் மறுபடியும் பரிசோதித்தார்கள். இந்த வியாதி இடம் தெரியாதபடி ஆண்டவர் சுகப்படுத்தினார். வார்த்தையை பேச வேண்டும். உங்களுக்கு கீழ்ப்படியும். நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அது அப்படியே நடப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் பிரச்சனையை பார்த்து எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த காரியம் இருக்குது, இது என்னை விட்டு போகலை அப்படின்னு பேசுவீங்கன்னா அது உங்களை விட்டு என்ன செய்யாது, போகவே போகாது. சும்மா பேசக்கூடாது. பரிசுத்தாவி நிறைந்து இயேசு மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்கள். அப்போ நம்ம விசுவாசத்தோடு பரிசுத்தாவி நிறைந்து இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். இந்த வாயால் நீங்கள் அறிக்கையிடும் பொழுது, எப்படி பாவத்தை அறிக்கையிடும் பொழுது பாவத்தை அறிக்கையிட்டு தேவனிடத்தில் இரக்கத்தை பெறுகிறோமோ, பாவம் இல்லாதபடி இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படுகிறோமோ, அதுபோல நீங்கள் அறிக்கையிட்டு பேசும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். அந்த காரியம் எதற்காக நீங்கள் பேசுகிறீர்களோ அது உங்களுக்கு கீழ்ப்படிவதை பார்ப்பீர்கள். சர்க்கஸில் பார்க்குறோம், சிங்கம் புலி எல்லாத்தையும் மனுஷன் கீழ்ப்படுத்திடுறான். ஆனால் மனிதன் தேவனுக்கு மாத்திரம் கீழ்ப்படிய மாட்டேங்கிறான். தேவனோடு கூட உறவாடி அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட தேவ ஜனமே, உன்னோடு கர்த்தர் பேசுகிறார். ஆண்டவர் சமூகத்தில் நின்று இந்த தரித்திரத்தை பார்த்து, கடனை பார்த்து, சரீரத்தின் வியாதியை பார்த்து, இல்லாமை பார்த்து பேசுங்கள். ஆண்டவரால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், தேவனால் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தேவன் என்னை ஆசீர்வதித்தார் என்று பேசி பாருங்கள். நாளுக்கு நாள் உங்கள் பிரச்சனை மாறுவதையும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதை பேசுகிறீர்களோ அது அப்படியே நடப்பதையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். அப்படியே உங்கள் வார்த்தையின்படியே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதை நீங்கள் காணப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போம். வா மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உங்களுக்கு கீழ்ப்படியும் என்று சொல்லி எங்களை கற்றுக் கொடுத்தீர். விசுவாசத்தோடு பேச வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தீர். விசுவாசத்தோடு ஜெபத்தில் எவைகளை கேட்கிறார்களோ, விசுவாசத்தோடு எவைகளுக்காய் அவர்கள் கட்டளையிடுகிறார்களோ அந்த காரியம் கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கீழ்ப்படிய பரிசுத்தாவின் உதவி செய்யும். அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.